வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளுக்கும் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு. ரணில் அரசில் அமைச்சர்கள் அடித்தலூட்டி அனுர அரசு அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதி அனுர அடுத்த அதிரடி. வெளிநாட்டு இலங்கையர்கள் திட்டத்தில் திடீர் திருப்பம். இனி விரிவான செய்திகள். அமெரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளும் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை நினைவு கூர்ந்துள்ள ஜோ பைடன் முழு அமெரிக்க மக்களின் சார்பாக ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அனுப்பிய வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த வாழ்த்து செய்தியில் இலங்கையின் ஜனநாயகத்தை மேலும் பலப்படுத்துவதன் மூலம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியை அமைதியான முறையில் முன்னெடுத்தமைக்கு தனது பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களின் பலத்தையும் ஜனநாயகத்தின் அடிப்படைகளான அமைதியான, சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் மூலம் தமது எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்வதற்காக இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகிறது எனவும் ஜோ பைடன் தனது வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் ஸ்திரத்தன்மை, சுபீட்சம் மற்றும் முன்னேற்றத்தை அடைவதற்கு அமெரிக்காவிற்கு இலங்கைக்கும் இடையில் ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி, பிராந்திய மற்றும் பாதுகாப்பு, ஜனநாயக ஆளுகை ஆகிய பல துறைகளினூடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து செயல்பட எதிர்பார்ப்பதாகவும் இலங்கையின் சகல பிரஜைகளுக்கும் நிலையான, வளமான மற்றும் நியாயமான நாடொன்றை பற்றிய எதிர்பார்ப்பை அடைவதற்கும் அமெரிக்காவின் ஒத்துழைப்பு கிட்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுப்பியுள்ள வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா இலங்கை உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிப்பதாகவும் பிராந்தியத்துக்கு நன்மை பயக்கும் மற்றும் ஜனநாயக கொள்கைகளை பாதுகாக்கும் முன்னெடுப்புகள் தொடர்பில் இரு நாடுகளும் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதை இந்த வாழ்த்து செய்தியில் எடுத்துக்காட்டுகிறது. கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட 3 திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் சேவையை நிறுத்துவதற்கு புதிய அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகத்தை ஸ்தாபிப்பது, தேசிய மக்கள் பேரவை ஒன்றை நிறுவுவது மற்றும் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்த முயற்சிகளும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் ஒப்பந்தம் அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமிப்பது. எவ்வாறாயினும் அந்த அலுவல்கள் மற்றும் வேலை திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் கையாளக்கூடிய நிலையில் உள்ளன. எனவே 2024 செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் குறித்த 3 ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவர அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தற்போதைய அமர்வில் முன்மொழியப்பட்ட தீர்மான வரைவை இலங்கை நிராகரித்துள்ளது. 51(1) தீர்மானத்திற்கு நாடு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் யுத்த குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான ஆதாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செயலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தற்போதைய அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள தீர்மானத்தின் நகல்வை அடிப்படை நிராகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் உள்நாட்டு நடைமுறைகள் மூலம் நல்லிணக்கம் உட்பட முக்கிய மனித உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இலங்கை அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவை மற்றும் ஏனைய மனித உரிமை பொறிமுறைகளுடன் ஒத்துழைப்புடன் அர்த்தமுள்ள கலந்துரையாடல்களில் இலங்கை ஈடுபடும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். சீன மக்கள் விடுதலை ராணுவ கடற்படையின் பாய்மர பயிற்சி போர்க்கப்பலான போலங் இன்று உத்தியோகபூர்வமான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு Colombo துறைமுகத்தை வந்தடைந்தது. போலாங் என்பது 35 அதிகாரி கேடட்கள் உட்பட 330 பணியாளர்கள் 86 மீட்டர் நீளமுள்ள பாய்மர பயிற்சி கப்பலாகும். கப்பலின் கட்டளை அதிகாரி கமாண்டர் மா வான்யோங் இன்று மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் மேற்கு கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை சந்திக்க உள்ளார். இந்த போர்க்கப்பல் அக்டோபர் 11ஆம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளது. சீன ராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வருவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்மாதம் இன்னும் சில தினங்களில் சீன ராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளது. அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளோம். முன்னதாக அமெரிக்கா, இந்தியா மற்றும் ஜெர்மன் போர்க்கப்பல்கள் வந்துள்ளன. இதுபோன்ற ராஜதந்திர உறவுகளில் அனைத்து நாடுகளுடனும் சமச்சீராக நடந்து கொள்கிறோம் என தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கூட்டு அரசாங்கத்தின் அமைச்சர்கள் தமது அலுவலகங்களிலும் அமைச்சுக்களிலும் மரச்சாமான்களை பயன்படுத்திய வெட்கமற்ற விதம் அம்பலமாகி வருகின்றது. இலங்கையின் பிரபலஸ்தர்கள் வசிக்கும் இடம் Colombo 7 அகுபேஜட் வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பெண்கள் கல்லூரிக்கு கையளித்ததாக முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர இன்று ஊடகங்களிடம் அறிவித்திருந்தார். ஆனால் உண்மை என்னவெனில், அந்த வீட்டை பெண்கள் கல்லூரிக்கு வழங்குவது என்று முடிவெடுத்த பின்னரும் அவர் அங்கு தங்கியிருந்தார். Anura Kumara தலைமையிலான மூவரடங்கிய அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கையளிக்க வேண்டியதாயிற்று. அத்துடன் சுற்றாடல் அமைச்சுக்களுக்காக கொள்வனவு செய்யப்பட்டிருந்த உயர் பெறுமதியான தளபாடங்கள் அவரது குடியிருப்புகளில் எடுத்து செல்லப்பட்டு இன்று மீண்டும் அமைச்சிடம் கொண்டு வந்து கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த இவ்வாறான குட்டி எம்பிக்கள் மக்களின் சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்த அமைச்சர்கள் என பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
இதற்கு முன் இலங்கையின் ஆட்சி செய்த அரசுகள் முறைகேடாக செய்த பல விஷயங்களை எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோதே தட்டி கேட்ட Anura Kumara இப்போது ஜனாதிபதி தேர்தலில் ஜெயித்து ஜனாதிபதியாகியுள்ளார். பதவிக்கு வந்து சில நாட்களிலேயே தமது அதிரடிகளை தொடங்கியுள்ள அவரது அமைச்சரவை கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட 3 திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் சேவையை நிறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. கடந்த ஆட்சியில் ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகம் நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தி பேரவை ஒன்றை நிறுவி விவசாயம் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான வேலைகளை அந்த அமைச்சில் பணிபுரிந்தவர்கள் பார்க்கவில்லை. மாறாக அரசின் பணத்தை வெளியாட்களுக்கு கொடுக்கும் விதத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முந்தைய அரசாங்கம் இந்த முயற்சிகளுக்கும் ஒப்பந்தம் அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமிப்பது. அமைச்சில் பணியாளர்கள் அரசாங்க சம்பளம் பெற்றுக் கொண்டு இருக்கும் போது வெளியாட்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்கப்படுகிறது என்றால் கணிசமான பணம் கைமாறியிருக்க வேண்டும். அதை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது அனுரகுமாரவின் அமைச்சரவை. இந்த இரு அலுவல்கள் மற்றும் வேலைத்திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் கையாளக்கூடிய நிலையில் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி Anura Kumara மற்றும் அவரது அமைச்சர்கள் 2024 செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். வெளிநாட்டு இலங்கையர்களின் விவகாரங்களை இனி தொடர்புபட்ட அமைச்சை கவனிக்கப் போகிறது. அந்த ஒப்பந்தத்தை கடந்த ஆட்சியில் பெற்ற வெளிநாட்டுடன் தொடர்புடைய ஒரு நபர் இப்போது தலையில் துண்டை போட்டுக் கொள்ள வேண்டியதுதான். பாவம், ஒப்பந்தத்தை பெற யாருக்கு எவ்வளவு கொடுத்தாரோ அதற்கு பட்டை நாமம்தான்.